Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் ஒன் எயிட்டியில் உள்ள எக்ஸல் கலெக்ஷன் தான்ப்பா பார்க்க போகிறோம். டைட்டானிக் நெக்கில் இது மாதிரி எம்ப்ராய்டரியோட ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குப்பா. செஸ்ட்டு சைஸ் வந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்குது. இது மாதிரி பேட்டர்னில் வந்து பேனலில் வந்து எம்ப்ராய்டரி நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. எம் எம்ப்ராய்டரி எந்த ஒரு டேமேஜும் ஆகாதுப்பா. சூப்பர் குவாலிட்டி பியோர் காட்டனில் உள்ள நைட்டிடா. ஜஸ்ட்டு ஒன் எயிட்டி ருபீஸுக்கு கொடுக்குறோம் ஓகேங்களா. ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இது மாதிரி டபுள் ஷேட் டபுள் டோனில் வரக்கூடிய நைட்டி ஓகேங்களா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். சேம் இதே இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது கொடுக்குறோம்டா ஓகேங்களா. இது வந்து pink with navy blue combination. இந்த நைட்டி வந்து சேம் பேட்டர்னில் வந்து டார்க்கு டார்க் ப்ரௌன் கலர்ப்பா. ஃபயர் கலர் சொல்லுவோம்ல, அதில் வந்து பிளாக்கோட அட்டாச்மெண்ட்ஸோடு வரும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். தென் வந்து லீஃப் க்ரீனு, இலை பச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் ஒரு பீஸு. அதுக்கப்புறம் வந்து பிங்க் ஓகேங்களா, டார்க் பிங்க். இது வந்து குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து டார்க் ப்ளூ. வேணுங்கிறத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது கொடுக்குறோம் ஓகேங்களா. நம்மளோட கம்யூனிட்டி டேப்பில் இதோட செல் இண்டிவிஜுவல் பிக்சர்ஸும் அவைலபிள் இருக்கும். அதில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பிக்கு நல்லா பார்க்கணும் அப்படின்னா. இது டார்க் பிங்க்கு, பர்பிள் கலர் ஓகேங்களா. பர்பிள் எல்லாத்துலேயுமே எம்ப்ராய்டரி தான்டா, எதுவுமே பிரிண்ட் ஒர்க் கிடையாது. இது வந்து நீட்டான பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. நெக்கு டிசைனு ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நல்லா உழைச்சி கொடுக்கும்டா உங்களுக்கு. சேல்ஸுக்கு எடுக்கிறவங்க நிறைய பேர் எடு இதை ரொம்ப விரும்பி சூஸ் பண்ணி எடுப்பாங்க. நம்ம சொல்லி கொடுக்கலாம், அவ்வளோ அளவுக்கு இருக்கும் குவாலிட்டி வந்து. தென் வந்து டார்க் ப்ரௌன். ஒரு பீஸோட ரேட்டு ஜஸ்ட்டு நூற்றி எண்பதுக்கு கொடுக்குறோம் ஓகேங்களா. இது மாதிரி ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா. நெக்கு வந்து பா நெக்கு வித் ஃப்ளீட்ஸோட வரும் இது மாதிரி. அதனால் நல்லாவே பாடியில் வந்து விரிஞ்சு காட்டுண்டா. அதாவது ஃப்ரீயாகவும் இருக்கும், ப்ரீத்தபிள் மெட்டீரியலாகவும் இருக்கும். பாடியோட ஸ்ட்ரக்சருக்கு தக்கன நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து சுடிதார் கட்டிங்கில் உள்ள நைட்டி தான் இது. வந்து நமக்கு வந்து நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது. மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பியோர் காட்டனு. கலர்ஸ் எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடான கலர்ஸு. ஓகே, வித் பேக்கெட்டோடு வந்துரும்ப்பா. ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். Thank you so much all.